Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள பயிற்சி டூ பாயிண்ட் ஒன், இது வந்து பேஜ் நம்பர் ஃபார்ட்டி த்ரீல இருக்குது. பயிற்சி கணக்கு இந்த டூ பாயிண்ட் ஒனில் உள்ள இந்த பயிற்சி டூ பாயிண்ட் ஒனில் உள்ள தேர்ட் கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். தொடர்ச்சியான இரு மிகை முழுக்களின் பெருக்கல் பலன் ரெண்டால் வகுபடும் என நிறுவுக. தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்ட ரெண்டு மிகை முழுக்கள், ரெண்டு மிகை முழுக்களோட பெருக்கற் பலன், அதை பெருக்குனா அந்த எண் வந்து ரெண்டால் வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. இது எப் இது வந்து இப்போ எப்படி நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தொடர்ச்சியான இரு முழுக்கள், ஸோ அதை வந்து என்ன எடுத்துருக்கோம்னா, ஃபஸ்ட்டு முழு வந்து எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கு அடுத்த முழு வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். ஸோ இப்போ தொடர்ச்சியான இரு முழுக்கள் என்னென்னா எக்ஸ் மற்றும் எக்ஸ் ப்ளஸ் ஒன் என்க. ஸோ அதனோட பெருக்கல் பலன், பெருக்கல் பலன் is equal to இது ரெண்டையும் பெருக்கணும், x into x plus one. இதை வந்து எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் கூட பெருக்கினீங்கன்னா x square, x into one x, so அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ். சரியா? சரி, இப்போ நம்ம வந்து இந்த பெருக்கற் பலன் வந்து நமக்கு கிடைச்சிருக்க பெருக்கல் பலன் வந்து இரட்டை எண்ணாக இருந்ததுன்னா அது ரெண்டால் வகுப்படுமா, ஸோ அதுக்கப்புறம் ஒற்றை எண்ணாக இருந்ததுன்னா அது வந்து ரெண்டால் வகுப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவாக நம்ம பிரித்து வந்து இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து இரட்டை எண்ணாக இருந்துச்சுன்னா அதனோட பொது வடிவம் என்னென்னா இரண்டு ரெண்டு கே. சரியா? இரட்டை எண்ணோட பொது வடிவம் என்ன ரெண்டு கே. ஒற்றை எண்ணோட பொது வடிவம் என்னென்னா ரெண்டு கே ப்ளஸ் ஒன். இப்போது இரட்டை எண் எடுத்திருக்கோம்ல, ஸோ இதில் வந்து x is equal to two k போட போகிறோம். டூ கேன்னு சொல்லிட்டு சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ x is equal two k போட்டிங்கன்னா இந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ், இந்த பெருக்கிற பலனில் வந்து எக்ஸ் இருக்க இடத்துல இரட்டை எண் போட்டு நம்ம வந்து அது ரெண்டால் வகுப்படுமான்னு பார்ப்போம். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் இதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. எக்ஸ் இருக்க இடத்துல டூ கே போட்டு இந்த எக்ஸ் ஸ்கொயரில் அதனால் ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கோங்க, ப்ளஸ் டூ கே இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துலையும் போடணும். ஸோ இப்போ ரெண்டு ஸ்கொயர் நாலு, கே ஸ்கொயர் கே ஸ்கொயர்னு எழுதிக்கோங்க, ப்ளஸ் டூ கே. இதில் வந்து ரெண்டு கே வந்து காமனாக வெளியே எடுத்துருவோமா? ரெண்டு கே காமனாக வெளியே எடுத்துட்டீங்கன்னா ரெண்டு இதுலேருந்தும் ரெண்டையும் கேயை வந்து காமனாக வெளியே எடுத்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு வெளியே எடுத்துட்டிங்கன்னா இது வந்து ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு எழுதுவோம், இரு ரெண்டு நாலு. சரியா? இதில் வந்து ஒரு ரெண்டு நான் வெளியில் எடுத்திருக்கேன். சப்போ மிச்சம் வந்து ஒரு ரெண்டு இருக்கும். சரி, இது மாதிரி இந்த கே இது வந்து கே ஸ்கொயரில் ஒரு கே வெளியே எடுத்திருக்கேன். அப்போ ஒரு கே வந்து மிச்சம் இருக்கும், அதை வந்து உள்ளுக்கு எழுதணும். கே வந்து கே இன்ட்டு கே, இதில் ஒரு கே நம்ம வெளியே எடுத்துட்டோம், ஒரு கே வந்து இருக்குது. ஸோ அதை உள்ளுக்கு எழுதணும்.
ப்ளஸ் இதில் வந்து ரெண்டு கே இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வெளியே எடுத்துட்டோம். அதனால் ப்ளஸ் ஒன்று போட்டுக்கணும். சரியா? இப்போ ரெண்டு k into two k plus one, k into two k plus one, இதை வந்து க்யூன்னு எடுத்துக்கோங்க. சரி, இதை அப்படியே க்யூன்னு எழுதிக்கோங்க. டூ எடுக்கக்கூடாது, டூ அப்படியே போட்டுடணும். இது அப்படியே க்யூன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டூ க்யூ ப்ளஸ் ஜீரோ. அதுக்கப்புறம் ப்ளஸ் ஜீரோ போட்டுக்கோங்க. சரினா யூக்ளிடின் துணை தேற்றத்தோட பொது வடிவம் நம்ம கொண்டு வரதுக்காக இப்படி எழுதியிருக்கோம். டூ க்யூ வரும், அதுக்கப்புறம் நம்ம ப்ளஸ் ஜீரோ போட்டாலும் அதுக்கு வந்து மதிப்பு மாறாது. சரியா? அது கூட ஜீரோ கூட்டினாலும் அதனோட மதிப்பு மாறாது, அதனால் ப்ளஸ் ஜீரோ போட்டிருக்கோம். ஸோ அப்போ யூக்ளிடின் துணை தேற்றத்துப்படி இது வந்து எதை குறிக்கும்? A is equal to B Q plus R. சரியா? ஸோ அப்போ ஏங்கிறது வந்து என்னென்னா வகுப்படக்கூடிய எண், எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ், அதாவது பெருக்கற் பலன், தொடர்ச்சியான இரு மிகை முழுக்களோட பெருக்கற் பலன் இது. இதில் பிங்கிறது வந்து வகுத்தி, வகுத்தி வந்து என்ன, இதில் ரெண்டு. சரியா? சரி, அதுக்கப்புறம் க்யூ ப்ளஸ் ஆர் வந்து ஜீரோ. அப்போ இப்போ நமக்கு வந்து வகுத்தி வந்து ரெண்டு கிடச்சிருக்கு. ஸோ அப்போ நமக்கு இப்போ இதில் இரட்டை எண் ரெண்டு கே அப்படின்னு போட்ட பொது வடிவம் போட்டு நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சரில் வகுத்தி வந்து ரெண்டு கிடச்சிருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த தொடர்ச்சியான இரு மிகை முழுக்கள் வந்து ரெண்டால் வகுப்படும். சரியா? நம்ம கண்டுபிடிச்ச அந்த பொது வடிவத்தில் இப்படி கிடச்சிருக்கிறதுனால இந்த எண் வந்து, அதாவது இரட்டை எண் வந்து ரெண்டால் தொடர்ச்சியான இரு மிகை முழுக்கள் வந்து ரெண்டால் வகுப்படும். எப்போ இந்த எக்ஸ் வேல்யூ வந்து ரெண்டு கேயாக இருக்கும்போது, இரட்டை எண்ணாக இருக்கும்போது. சரியா? ஸோ தெர்ஃபோர் இது இரண்டால் வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சேம் மாதிரி தான் ஒற்றை எண் கண்டுபிடிக்கணும். ஒற்றை எண்ணோட பொது வடிவம் என்னன்னா டூ கே ப்ளஸ் ஒன். இப்போ அதே மாதிரி எழுதிக்கோங்க. X square plus x is equal to இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல டூ கே ப்ளஸ் ஒன் போட்டுக்கோங்க. Two k plus one x ஸ்கொயரில் அதனால் ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கோங்க, plus two k plus one இதுக்கு பதிலாக. சரியா? இப்போ இது வந்து a plus b the whole square ஃபார்மேட்டில் இருக்குது. அதனால் a plus b the whole square என்ன? A square plus two ab plus b square. இந்த ஃபார்மேட்டில் எழுதுமா? ஏ ஸ்கொயர் அப்போ two k the whole square plus two a வந்து டூ கே ப்ளஸ் பி வந்து ஒன் ப்ளஸ் பி ஸ்கொயர்னால் இதில் ஒன் இருக்குது, அப்போ one square plus two k plus one. சரியா? அப்போ டூ கே ஸ்கொயர், ரெண்டு ஸ்கொயர் நாலு கே ஸ்கொயர் ப்ளஸ் இது நாலு, நாலு கே இன்ட்டு ஒன், ஒன்னால் பெ பெருக்கும் போது அதே தான் வரும். நாலு கே ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் வந்து ஒன்று ப்ளஸ் ரெண்டு கே ப்ளஸ் ஒன்று. சரியா? இப்போ நாலு கே ஸ்கொயர் ப்ளஸ் நாலு கேயும் ரெண்டு கேயும் கூட்டிங்கன்னா ஆறு கேன்னு சொல்லிட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒன்று ப்ளஸ் ஒன் ரெண்டு. இதில் வந்து நான் ரெண்டை வந்து பொதுவாக வெளியே எடுத்திருக்கேன். எதுக்காக ரெண்டாக பொதுவாக வெளியே எடுக்கணும்னா அது ரெண்டால் வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க சொல்லியிருக்காங்கல்ல, அதனால தான் நம்ம வந்து ரெண்டை பொதுவாக எடுத்திருக்கோம் வெளியில். சரியா?
இப்போ இதில் வந்து பொதுவாகவும் இருக்குது. நம்ம பொதுவாக எடுத்துகிட்டு நம்ம ப்ரூஃப் பண்ணணும். யூக்ளிடின் துணை தேற்றத்தைப்படி நம்ம ஜென்ரல் ஃபார்மெட் எழுதி ப்ரூஃப் பண்ணோன்னா நமக்கு வந்து அந்த வகுத்தி வந்து ரெண்டு வரணும். இப்போ ரெண்டு, இதில் வந்து மிச்சம் என்ன இருக்கும்? இரு ரெண்டு நாலு தானே, ரெண்டு இன்ட்டு ரெண்டு. இதில் ஒரு ரெண்டை வெளியே எடுத்துட்டோம். இப்போ மிச்சம் வந்து ஒரு ரெண்டு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கே ஸ்கொயர் அப்படி எழுதிக்கோங்க. ப்ளஸ் இதை வந்து ஈர் மூணு ஆறு, இதில் ஒரு ரெண்டை வெளியே எடுத்துட்டோம், மிச்சம் வந்து மூணு இருக்கும், மூணு கே ப்ளஸ் இந்த ரெண்டை வெளியே எடுத்துட்டோம், அப்போ மிச்சம் வந்து ஒன்று தான் இருக்கும், ப்ளஸ் ஒன். இப்போ x square plus x is equal to two. இது அப்படியே க்யூன்னு எடுத்திருக்கேன் நான். Q is equal to two k square plus three k plus one. சரியா? அப்போ இதை வந்து டூ க்யூன்னு எடுத்திருக்கேன், ப்ளஸ் ஜீரோ போட்டுக்கிறேன். என்னை வந்து ஜென்ரல் ஃபார்மேட் வர்றதுக்காக யூக்ளிடின் துணை தேற்றம். இது வந்து A equal to B Q plus R இந்த ஃபார்மேட்டில் இருக்குது. ஏங்கிறது வந்து பகுபடும் எண், எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் தொடர்ச்சியான இரு முகை முழு மிகை முழுக்களோட பெருக்கற்பலன், ப்ளஸ் பி வந்து வகுத்தி. வகுத்தி வந்து என்ன இருக்குது நமக்கு? இங்கே ரெண்டு. அப்போ தொடர்ச்சியான இரு மிகை முழுக்களோட பெருக்கற்பலன் ஒற்றை எண்ணாக இருந்துச்சுன்னா அது இரண்டால் வகுப்படும் அப்படிங்கிறது வந்து நமக்கு இதில் தெளிவாக தெரியுது. சரியா? Q வந்து Q இதில் வந்து ப்ளஸ் ஆர் வந்து ஜீரோ. அப்போ ஆர் is equal to ஜீரோவாக இருக்கும்போது, மீதி வந்து ஜீரோவாக இருக்கும்போது கண்டிப்பாக அதனோட வகுத்தி நம்ம ஏற்கனவே நம்ம மீப்போவை கண்டுபிடிக்கும் போது பார்த்துருக்கோம்ல, மீப்பரு பொது வகுத்தி அதை கண்டுபிடிக்கும் போது பார்த்துருக்கோம். ஆர் is equal to ஜீரோவாக இருக்கும்போது இதில் கிடைக்கக்கூடிய வகுத்தி வந்து இந்த வகுபடும் எண்ணை வந்து வகுப்படும் எண்ணை வந்து வகுக்கக்கூடியது. ஸோ அதனால் இதுலேயும் நமக்கு வந்து மீதி வந்து ஜீரோ வந்திருக்கு. அதனால் இதில் உள்ள இந்த தொடர்ச்சியான இரு மிகை முழுக்களின் பெருக்கற்பலன் வந்து இரட்டை எண்ணாக இருந்துச்சுன்னா இந்த வகுப்படும் எண் வந்து கண்டிப்பாக ரெண்டால் வகுப்படும். சரியா? அப்போ இது ஒற்றை எண்ணம் வந்து ரெண்டால் வகுப்படும் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணிட்டோம். இதுவும் இரண்டால் வகுப்படும். அப்போ காமன் அப்படி எழுதிடலாம். எனவே தொடர்ச்சியான இரு மிகை முழுக்களின் பெருக்கற்பலன் இரண்டால் வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக எழுதிடலாம். சரியா? நல்லா கணக்கை வந்து புரிஞ்சு பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் சொல்லியிருக்காங்கல்ல, அந்த பேஸில் தான் நம்ம இதை பண்ணியிருக்கோம். பண்ணிவிட்டு அந்த ஜென்ரல் ஃபார்மேட் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். சரியா? இதோட பயிற்சி கணக்கு டூ பாயிண்ட் ஒனில் உள்ள தேர்ட் கணக்கு வந்து முடியுது. Thank you.